ஹாய், இன்றைக்கான பூக்கள் வீடியோ பார்த்துடலாமா? பாரடைஸ் ரோஸ் நேற்று மொட்டாயிட்டு பார்த்தது இன்றைக்கி விரிஞ்சிருக்கு. அதுவும் குட்டி பூவாக தான் விரிஞ்சிருக்கு. ஆனால் பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்குது. மிட் நைட் ப்ளூ நேற்று பறிக்கலை. நேற்று நாளைக்கு கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், டார்க் கலரில் மாறும், அப்போ பறிச்சிக்கலாம் அப்படின்னு விட்டோம். ஆனால் இன்றைக்கி ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகலை. இந்த மிட் நைட் ப்ளூ அப்படி தான், அப்பப்போ ஒவ்வொரு கலரில் பூத்துட்டு தான் இருக்கும். ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி பூக்காது. அப்புறமா இங்கே ஒரு மொட்டு நிற்கிது. ஆனால் அது ரொம்ப டார்க் கலரில் தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஒருவேளை இந்த மொட்டு ரொம்ப டார்க் கலரில் விரியுமா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் சரிங்களா, இது எப்படி விரியுதுன்ட்டு. ஆனால் அந்த பூக்களும் ரொம்ப நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. வித்தியாசமான கலரில் அழகாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறமா இந்த பிங்க் கலர் ரோஸ்லேயும் இந்த மொட்டு தான் ஃபர்ஸ்ட் விரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பெரிய மொட்டாவே ஆகிட்டுருக்கு, பார்க்கலாம். அப்புறமா ஆந்திரா பன்னீர் ரோஸில் இன்றைக்கி ஒரு பூ பூத்துருக்கு. ரொம்ப டார்க் ரெட்டில் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கற்றுப்பூ இதை வந்து ஒருத்தங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. கார்னேஷன் தான் இதுக்கோட நேம், எனக்கு தெரியாது. கார்னேஷன் இதோட நேம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க சரிங்களா. அப்புறமா பிரிட்டிஷ் குயின் கூட ஒரு கிளையில் ஒரு 7 மொட்டு நிறைய பூ வச்சுருக்கு. அந்த ஒரு கிளையும் நாளைக்கு அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம்னு நினச்சிருக்கேன், பார்ப்போம். பிரிட்டிஷ் குயினில் நிறைய பூக்கள் நான் தினமும் பறிச்சுக்கிட்டே இருந்தாலும் அங்கேயே ஒவ்வொரு கிளைகளில் மொட்டு விரிஞ்சிட்டே தான் இருக்குது. இது முடிஞ்ச அப்புறமா அடுத்த உடனே கிளைகள் வச்சு அடுத்த பூக்கும் சரிங்களா, பார்ப்போம். அப்புறமா ஆந்திரா இல்லை தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ், இதுவும் ஒரு பூ அழகாக பூத்துருக்கு. அப்புறமா ஜுமுலியா ரோஸ் ஒரு பூவை பாருங்கள், சென்ட்ரு போர்ஷன் மட்டும் மூடின மாதிரி அழகாக இருக்கு இல்லையா. இந்த ஜுமுலியா ரோஸ் அழகாக இருக்குது, அந்த சென்ட்ரு போர்ஷன் மட்டும் மூடின பார்க்குறப்போ. அதில் இந்த பிரிட்டிஷ் குயின் பாருங்கள், டபுள் ஷேடில் அழகாக இருக்கு இல்லையா. இந்த பூக்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படி என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான பூக்கள் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.